திரு Modi யோட மூன்றாவது ஆட்சி எப்படி இருக்கும்? உண்மையில் நெருக்கடி மிகுந்ததா இருக்குமா? யார் நெருக்கடி தருவாங்க?
எல்லாமே வந்து Modi Amit Shah அந்த கூட்டணி எடுத்த முடிவுகள் தான் அமுல்படுத்தப்பட்டது. இனிமேல் அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் வந்து அடங்கி நடக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆக்சுவலாக
கூட்டணி அடங்கி நடக்கணுமா இல்லை பிரதமரா?
அதான் Modi Amit Shah கூட்டணி அடங்கி நடக்கணும். அதில் Modi
என்ன எதிர்பார்ப்பாங்க மற்றவங்க? முக்கியமாக கூட்டணி nitish kumar ஆ இருக்கட்டும், chandrababu naidu இருக்கட்டும், அந்த அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னா என்ன எதிர்பார்ப்பாங்க பிரதமர்?
ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்படி ஒன்று சபாநாயகர் போஸ்ட் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள். இன்னொன்று வந்து Modi யே பிரதமராக இருக்க வேண்டாம்.
Modi இல்லாமல் ஒரு ஆட்சி சாத்தியமா?
நிச்சயமாக பாஜகவை பொறுத்த மட்டும் Modi இல்லாமல் ஒரு ஆட்சியை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பாஜகவில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க அந்த மெம்பர் தான். ஏன்னா அவர் தான் அந்த ஃபேஸ், அந்த கட்சியோட ஃபேஸ் தான் இருக்கார்.
பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அந்த திட்டங்கள்லாம் இனிமேல் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மினிஸ்ட்ரிக்குள்ளே இருந்தாங்கன்னா, nitish kumar உம் நாயுடுவும் எல்ஜேபி அவங்கெல்லாம் அதுக்குள்ளே இருந்தாங்கன்னா கொஞ்சம் குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அவங்களுடைய திட்டங்கள் செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை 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 அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதாவது கூட்டணி கட்சிகள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதா?
ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வித்ரா பண்ணிட்டு போவாங்க. அதுக்கு பதிலாக பாஜக ஒரு ஐடியா வச்சுருக்காங்க.
பிஜேபி அதிகாரத்தில் இல்லாமல் இருக்க சூழ்நிலையை ஏத்துக்குமா?
இல்லை, அவங்க அதிகாரம் இல்லாமல் பண்ணுறது, கூட்டணி கட்சிகளே வெளிலேருந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி பண்ணிவிட்டு நாங்கள் தான் அதிகாரத்தில் இருப்போம், நாங்கள் தான் மந்திரிகள்லாம் இருப்போம், நீங்கள் வெளியிலேருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, உங்களுக்கு வேண்டிய காரியங்களை நாங்கள் செஞ்சு தரோம். கொஞ்ச நாள் கழிச்சு லேசாக தெலுங்கு தேசத்தை உடைப்பாங்க. உடைச்சி அதில் பாதியை உடைச்சி பாஜகவில் சேர்ப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு nitish kumar ஐ பாதியை உடைச்சி பாஜகவில் சேர்ப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 272 மெஜாரிட்டி வர வரையும் ஆளுங்களை சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வித்தையை காமிப்பாங்க.
அது எந்த வித்து எப்போ ஆரம்பிக்கும்?
அந்த வித்தை ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு மினிமம் ஒரு வருஷம் தேவைப்படும்.
உடைச்சிருவாங்க, மற்ற கட்சிகளை உடைச்சிருவாங்க.
மற்ற கட்சிகள் உடைச்சிருவாங்க. மாநில கட்சிகள் இருக்கக்கூடாதுன்னு சார் பாஜக பாலிசி.
272 இன்னும் மேக்சிமம் போனால் 28 சீட்டு தான் அவங்களுக்கு.
அது வந்து அது ஈஸியாக மேக்கப் பண்ணிடுவாங்க இவங்களை உடைக்கிறது மூலமாக.
இன்னும் அது அவங்கள மட்டுமில்ல, மற்ற கட்சிகள் கூட.
மற்ற கட்சிகள் இந்தியா கூட்டணியிலேருந்தே 4 பேர் போனாலும் போவான் சார். எவனையும் நம்ப முடியாது இந்த காலத்தில், எக்ஸப்ட் காங்கிரஸ்.
RSS Modi நம்புது, பிஜேபி நம்புதுன்னு. Modi இல்லாமல் பிஜேபி இல்லை, RSS இல்லை, அப்படியே நிலைமை.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசில் வந்து அடி வாங்கினதுக்கு காரணம் RSS அங்கே ஒர்க் பண்ணல.
ஏன்
அடுத்த எலெக்ஷனில் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு Amit Shah தான் பிரைம் மினிஸ்டர்னு கெஜ்ரிவால் ஒரு குண்டை தூக்கி போட்டார்.
பிஜேபிக்குள்ளேயே Modi க்கு எதிரான குரல்கள் எழ வாய்ப்பு இருக்கா?
இதுவரையும் வந்து முணுமுணுப்பாக இருந்தது. இனிமேல் அது வந்து ஒரு சத்தமாக எழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் Modi யின் மூன்றாவது ஆட்சி எப்படி இருக்கும்? யார் நெருக்கடி கொடுப்பார்கள்? எந்தெந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும்? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பிரியன் இங்கு வந்திருக்கார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
திரு Modi யோட மூன்றாவது ஆட்சி எப்படி இருக்கும்? உண்மையில் நெருக்கடி மிகுந்ததா இருக்குமா? யார் நெருக்கடி தருவாங்க? நிதிஷ், நாயுடு இவங்களாம் நெருக்கடி தருவாங்களா?
இல்லை, கடந்த 10 வருஷம் அவர் எப்படி ஒரு சுதந்திரமாக செயல்பட்டார்னு நமக்கு தெரியும். திடீர்னு இரவு 8 மணிக்கு வந்து 500 ரூபாய் நோட்டு 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணார். திடீர்னு 8 மணிக்கு வந்து ராத்திரி 12 மணிலேருந்து நாடு முழுக்க ரயில் ஓடாது, பஸ் ஓடாதுன்னு அனௌன்ஸ் பண்ணார். இந்த மாதிரிலாம் வந்து அவரே எடுக்கிற, இல்லை அவரும் Amit Shah வும் கலந்து எடுக்கிற, யாரையும் கன்சல்ட் பண்ணாத எடுக்கிற விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஏன்னா அவர் வந்து NDA கூட்டணி அரசாங்கத்தை தான் நடத்த போகிறார். அவர் வந்து 240 இடங்களை தான் வின் பண்ணியிருக்காரு. 272க்கு மேலே மெஜாரிட்டி வேணும். அது வந்து nitish kumar ஓ இல்லை நாயுடுவோ கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லை வேறு சின்ன சின்ன கட்சிகளும் சேர்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுன்னா ஒரு கலந்து ஆலோசித்து தான் பல முடிவுகளை மேற்கொள்ளணும். தன்னிச்சையாக பல முடிவுகளை மேற்கொள்ள முடியாது. ஸோ இதன் மூலமாக அவர் வந்து சுயேட்சையாக இனிமேல் அவர் எந்த முடிவுகளும் எடுக்க முடியாது என்பதுதான் அடிப்படையான விஷயம். அவருக்கான சுதந்திரம் வந்து பறிபோயிடும் ஆக்சுவலாக. ஏன்னா கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சி நடத்துறதுனால அவருக்கான சுதந்திரம் பறிபோயிடும். அவர் வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சி பண்ணணும் ஆக்சுவலாக.
ஆனால் ஏற்கனவே ஒரு கூட்டணி ஆட்சி தானே, என்டிஏங்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தானே இருந்தது. பிரதமர் அவர் பிஜேபி மட்டும் அமைச்சர்கள் அல்ல, மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்களும் அமைச்சர்களாக இருந்தாங்கல்ல.
பேருக்கு தான் அது NDA இருந்ததே தவிர முழுக்க முழுக்க அது வந்து Modi Amit Shah வோட கூட்டணி ஆட்சியாக தான் இருந்ததை நம்ம பார்த்தோம். 303 இடங்கள் அவங்களே பாஜக வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க யாரையும் நம்பி இல்லை. அதனால் அவங்க வந்து சுயேட்சையான முடிவுகள். அது Modi வந்து அந்த கட்சியோட முக்கியமான ஃபேஸாக இருக்கிறதுனால, அவர் தான் ஓட் கேச்சராக இருக்கிறதுனால, அவர் தான் வந்து அவர் எடுக்கிற முடிவோ Amit Shah எடுக்கிற முடிவோ யாரும் கேட்குற லெவலில் அங்கே இல்லை. தலைவர்னு ஒருத்தர் இருந்தாரே தவிர, நட்டா இருந்தாரே தவிர, அவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து ஒரு முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய சூழலில் அவர் இல்லை. ஸோ அதனால் தொடர்ந்து கட்சியிலேயே ஆகட்டும், அது ஆட்சியிலேயே ஆகட்டும், வேறு வெவ்வேறு விஷயங்களே ஆகட்டும், எல்லாமே வந்து Modi Amit Shah அந்த கூட்டணி எடுத்த முடிவுகள் தான் அமுல்படுத்தப்பட்டது. இனிமேல் அந்த கூட்டணி வந்து கொஞ்சம் வந்து அடங்கி நடக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆக்சுவலாக.
கூட்டணி அடங்கி நடக்கணுமா இல்லை பிரதமரா?
அதான் Modi Amit Shah கூட்டணி அடங்கி நடக்கணும்.
ஓ,
அதில் Modi ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா Modi கொஞ்சம் சுயேட்சையான முடிவுகள்லாம் எடுக்கிற விஷயங்கள், அது தவிர முடிவுகள் மட்டுமில்லை, பேசுறது, முஸ்லீம்களை பற்றி பேசுறது, மதவெறியை கிளப்புற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் இனிமேல் அடக்கி வாசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அதெல்லாம் தேர்தலுக்காக பேசினாரு. தேர்தலுக்கு முதல்ல அப்படிலாம் பேசினது இல்லையே.
இல்லை, RSSகாரங்க பேசிக்கலி அவர் RSS தானே. RSS எந்த நேரத்தில் எதை பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அது அந்த மாதிரி விஷயங்களையும் பேச முடியாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா chandrababu naidu வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்ணி தான் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்காரு. அவர் மைனாரிட்டி ஓட்டை வாங்கி அவரை கூட வச்சுட்டு நீங்கள் முஸ்லீம்களெல்லாம் தாக்கி பேசுனீங்கன்னா அவர் அடுத்த கட்டத்தில் வந்து நான் விடுறேன், என்ன ஆள விடுப்பான்னு சொல்லிட்டு போகிறதுக்கான தயாராகிடுவார் அவர். அப்புறம்
ஆனால் நீங்கள் அடங்கி நடக்கணும் அப்படின்னா ஒரு பிரதமருக்கு தான் எடுக்கிற முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய உரிமை இருக்குல்ல.
அமைச்சரவைன்றது ஒரு கூட்டு பொறுப்பு தான் சார் ஆக்சுவலாக. இவர் வந்து யாரையுமே கேட்காத நடவடிக்கை எடுத்துட்டு அப்புறம் அமைச்சரவையில் சொல்லி ரேட்டிஃபிகேஷன் வாங்குறதெல்லாம் நடந்திருக்கு நிறைய இந்த கடந்த 10 வருஷ காலத்தில். இனிமேல் உண்மையான கூட்டு பொறுப்பை வந்து கையாள வேண்டியிருக்கும்.
என்ன என்ன எதிர்பார்ப்பாங்க மற்றவங்க? முக்கியமாக கூட்டணி nitish kumar ஆ இருக்கட்டும், chandrababu naidu இருக்கட்டும், அந்த அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னா என்ன எதிர்பார்ப்பாங்க பிரதமர்?
இது ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்படி ஒன்று சபாநாயகர் போஸ்ட் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள். இன்னொன்று வந்து Modi யே பிரதமராக இருக்க வேண்டாம், நீங்கள் பிரதமராக இல்லாட்டி நாங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறோம், நீங்கள் பிரதமராக இருந்தால் நாங்கள் உள்ள மினிஸ்ட்ரிக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். ஸோ அந்த விஷயத்தில் என்ன ஈவினிங் முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியாது. ரெண்டு பேருமே கேட்குறாங்க, nitish kumar உம் கேட்குறாங்க, நாயுடுவும் கேட்குறாரு. ஸ்பீக்கர் போஸ்ட் ஏன் முக்கியம்னா, இந்த மாதிரியான ஒரு மெஜாரிட்டி இல்லாத கவர்மெண்ட் நடக்கும்பொழுது மெம்பர்ஸை நீக்கிறது, சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, எக்ஸ்பெல் பண்ணுறது, இதில் வந்து ஸ்பீக்கருக்கு முக்கியமான இது இருக்குது. ஸோ அதை கையில் வச்சுன்னா நீங்கள் மெஜாரிட்டியை நிர்ணயிக்கிற ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அதனால் வந்து ரெண்டு பேருமே நாயுடுவும் nitish kumar ரெண்டு பேருமே ஸ்பீக்கர் போஸ்ட்டை கேட்குறாங்க. அது பாஜக கொடுப்பாங்களான்றது சந்தேகம். அதே சமயம் Modi யை வெளியில் நிற்க வைங்க, Modi வேண்டாம் பிரதமராக, வேறு யாராவது வைங்க, நாங்கள் வந்து வெளியிலேருந்து ஆதரவு தரோம், நீங்கள் பிரதமராக இருந்தால் நாங்கள் உள்ளே வந்து முக்கியமான போர்ட்ஃபோலியோ கேட்போம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப சிக்கலான விஷயம் தான். ஏன்னா nitish kumar, நாயுடு போன்றவர்களாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஏன்னா அவங்களும் வந்து 15 பேர் ஒரு 12, nitish kumar ஒரு பேரே பல்டி குமார்னு மாற்றிட்டாங்க, இப்படியும் அப்படியும் பல்டி அடிச்சுட்டு இருக்கார் அவர். அதனால் அவரெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து Modi க்கு வந்து அவருடைய சுதந்திரம், Modi யோட சுதந்திரம் பறிபோய் விட்டதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
முக்கியமாக நீங்கள் சபாநாயகர் போஸ்ட்டை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டு பேர் எதிர்பார்க்குறாங்க. இன்னும் ஆட்சி அமையலை, இன்னும் கூட்டணி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரே போஸ்ட்டை ரெண்டு பேரும் குறி வச்சிருக்காங்க. அது இணக்கமாக முடியுமா?
அது இந்த மாதிரி கூட்டணி சர்க்கார் அரசாங்கத்தில் இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தான். ஏன்னா பவர்ஃபுல் போஸ்ட்டை வந்து ஒரே 4 கட்சியும் ஒரே போஸ்ட்டை கேட்பாங்க. எனக்கு ஹோம் மினிஸ்டர் கொடுன்னுவாங்க, எனக்கு வந்து சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் கொடு, அதெல்லாம் ரோடு போடும்போது பணத்தை கொள்ளடிக்க முடியும்னுவாங்க, பல விஷயங்கள் கேட்பாங்க. இது வந்து சகஜம்தான், கூட்டணி அரசாங்கத்தில் இது சகஜம்தான். அதை எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கன்றது கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சியை நடத்துகிற வழி நடத்துகிற அந்த தலைவருடைய சாணக்கியத்தை பொறுத்து இருக்குது. ஆக்சுவலாக
நீங்கள் சொன்னீங்க Modi பிரதமர் இல்லாட்டி நாங்கள் வெளியிருந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு அப்படின்னு. Modi இல்லாமல் ஒரு ஆட்சி சாத்தியமா?
நிச்சயமாக பாஜகவை பொறுத்த மட்டும் Modi இல்லாமல் ஒரு ஆட்சியை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பாஜகவில் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அந்த மெம்பர்ஸ். ஏன்னா அவர் தான் அந்த ஃபேஸ், அந்த கட்சியோட ஃபேஸாக இருக்கார், அதனால் ஒத்துக்க மாட்டாங்க. பட் கூட்டணி கட்சிகள் வந்து அப்படி ஒரு ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஏன்னா Modi இல்லாமல் ஒரு ஆட்சி இருந்தால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த சர்வாதிகார முடிவுகள் எடுக்கப்படாது. அவங்க நிறைய திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்கல்ல, பொது சிவில் சட்டம் போன்ற விஷயங்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த கூட்டணி கட்சிகளுக்கு உடன்பாடாக இருக்கா? சாதிவாரி கணக்கெடுப்பு நிதிஷ்குமாருக்கு ஓகே, அது அவருக்கு ஓகேவா? Modi அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறார்ல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், சர்ச்சைக்குரிய பல விஷயங்கள் வரும். ஏன்னா அவங்க அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இவங்க எதிர்ப்பாங்க. இவங்க வந்து ஒரு செக்யூலராக இருக்கிறவர், நாயுடுவோ நிதிஷ்குமாரோ ஒரு செக்யூலர் ஃபேஸோடு இருக்கவங்க. அவங்க நீங்கள் வந்து உங்கள் அஜெண்டா வந்து செக்யூலர் கிடையாது, உங்கள் அஜெண்டா வந்து பெரும்பான்மைக்கான அஜெண்டா உங்களுக்கு ஆக்சுவலாக. அப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை வரதானே செய்யும்.
ஆனால் நீங்கள் சொன்னீங்க பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அந்த திட்டங்கள்லாம் இனிமேல் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் மினிஸ்ட்ரிக்குள்ளே இருந்தாங்கன்னா, நிதிஷ்குமாரும் நாயுடுவும் எல்ஜேபி அவங்களாம் அதுக்குள்ளே இருந்தாங்கன்னா கொஞ்சம் குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அவங்களுடைய திட்டங்கள் செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு என்னோட கருத்து. ஆனால் அவங்க வந்து எதேச்சகாரமாக வந்து இந்த கூட்டணி கட்சிகளையும் பற்றி கவலைப்படாமல் ஏதாவது பண்ணினாங்கன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பாஜகவுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, இல்லை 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 அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறீங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதாவது கூட்டணி கட்சிகள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதா?
ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வித்ரா பண்ணிட்டு போவாங்க. அதுக்கு பதிலாக பாஜக ஒரு ஐடியா வச்சுருக்காங்க.
ம்
பாஜகவோட ஐடியா என்னென்னா, இன்றைக்கி டெல்லியில் தான் போயிட்டுருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவில் கூட்டணி கட்சிகள் வரவங்கெல்லாம் உட்கார வச்சு எங்களுக்கு ஆட்சியில் இஷ்டம் கிடையாது, நாங்கள் எதிர்கட்சியாக உட்காரத்துக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்
இல்லை நாங்கள் தான் ஆட்சி எடுத்து நடத்தணும்னா நீங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுங்க, Modi பிரதமர் அப்படின்னு அவங்க ஒரு கண்டிஷன் சார், ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்க.
ம்
அப்போது இவங்க நான் ஆட்சி எதிர்கட்சியாக இருந்து ஆட்சி நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா அந்த கூட்டணி கட்சிகள் ஐயோ இப்போ நமக்கு பதவி போயிடுமே, வேணாம் வேணாம் நம்ம வெளிலேருந்து ஆதரிக்கலாம், இல்லை இது மாதிரி யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் இல்லை நீங்கள் வந்து உள்ளே வரணும் அப்படின்னா வந்து நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கோம், நீங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறதுனா நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க பிஜேபி பயமுறுத்துறாங்க. அவங்க
பிஜேபி அதிகாரத்தில் இல்லாமல் இருக்க சூழ்நிலையை ஏத்துக்குமா?
இல்லை, அவங்க அதிகாரம் இல்லாமல் பண்ணுறது, கூட்டணி கட்சிகளே வெளிலேருந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு நாங்கள் தான் அதிகாரத்தில் இருப்போம், நாங்கள் தான் மந்திரிகள்லாம் இருப்போம், நீங்கள் வெளியிலேருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, உங்களுக்கு வேண்டிய காரியங்களை நாங்கள் செஞ்சு தரோம். இப்போ நீங்கள் வந்து உள்ளே வந்து மினிஸ்ட்ரிலாம் கேட்காதீங்க, இல்லாட்டி எங்களுக்கு வேண்டாங்க, நாங்கள் எதிர்கட்சியாகவே உட்காரோன்றான்.
ஏன் கடந்த 10 ஆண்டுகளாக கூட்டணி கட்சிகள்லாம் அமைச்சர்ல இருந்தாங்களே.
இல்லை, ராம்தாஸ் அத்வாலெல்லாம் இருந்தாருங்க, இல்லைன்னு சொல்ல ராம்விலாஸ் பாஸ்வான்லாம் இருந்தார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இந்த அவங்கள டேக்கிள் பண்ணது வேறு. அப்போ உங்களுக்கு மெஜாரிட்டி இருந்தது, அவங்க இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களுக்கு கவலை இல்லை. இன்றைக்கி நீங்கள் மெஜாரிட்டி ஷார்ட்டாக இருக்கீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரோட தேவை, அவங்க கூட்டணி கட்சிகளோட தேவை அவசியமாக இருக்குல்ல. அப்போது இவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க, நாங்கள் எதிர்கட்சியாகவே உட்காந்துக்கிறோங்க, எங்களுக்கு கவர்மெண்ட்டே நடத்த வேணாங்க அப்படின்னா அவங்க உடனே யோசிக்கிறாங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாஜகவும் சில கண்டிஷன் போடுறாங்க, கூட்டணிகளும் சில கண்டிஷன் போடுறாங்க. ஸோ இது ஒரு மாதிரி டகாஃபார் மாதிரி, என்னால் முடிஞ்சதை நான் வாங்கிக்கிற பார்க்குறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கிக்க பாருங்கள், யாருக்கு எது சௌரியமோ அதை நம்ம நடத்திக்கலான்ற மாதிரியான அந்த விஷயத்துக்கு தான் இது போகும் கடைசியில்.
நீங்க முதல்ல சொன்னீங்க Amit Shah Modi கூட்டணி அப்படின்னு ரெண்டு பேர் வச்சு சொன்னீங்க. அவங்க டிசைட் பண்ணது தான் செயல்படுத்தினாங்க அப்படின்னு. இங்க தேர்தலுக்கு முன்னால சொல்லப்பட்டது, முக்கியமாக பிரச்சாரத்தில் சொல்லப்பட்டது பொது சிவில் சட்டம், அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் பசுமாட்டை யாராவது கொல்லா அவங்கள வந்து தலைகளாக தொங்க விட்டுருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
அப்புறம் எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் வாழ்நாள் முழுக்க சிறையில் இருப்பாங்க.
அந்த மாதிரியான செயல் திட்டங்களை யார் ஆட்சி பண்ணாலும், பிஜேபி தனியாக ஆட்சி பண்ணாலும் வெளியிலிருந்து கூட்டணி கட்சிகள் ஆதரவு கொடுத்தாலும் அது செயல்படுத்த முடியுமா?
அது செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டங்க. இந்த கூட்டணின்னு வந்துட்டீங்கன்னா, ஏன்னா நீங்கள் மெஜாரிட்டிக்கு ஷார்ட்டாக இருக்கீங்க, அதனால் செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ நாயுடுவோ நிதிஷ்குமாரோ, இப்போ நம்ம ஊரில் இந்த கவர்னர் இருக்கார் இல்லையா, அந்த கவர்னர் இந்த கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுத்துட்ருக்காரு, அந்த கவர்னரோட குடைச்சல் எல்லாமே குறையும். ஏன்னா கூட்டணிக்குள்ளே இந்த கட்சிகள் கவர்மெண்ட்டுக்குள்ளே இருந்தால் அவங்க மாநிலத்தோட உரிமைக்காக போராடுறவங்க தான் அவங்களும். அவங்க வந்து பாஜக மாதிரி கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட போய் நம்ம முறையிட்டால் அட்லீஸ்ட் அவங்க ஓரளவு கவர்னரை கண்ட்ரோல் பண்ணுற லெவல்லையாவது எங்க உங்கள் பாஜக கவர்னரெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இனிமேல் அந்த மாதிரி மாநிலத்தோட அதிகாரங்களை பறிக்கிற விஷயங்கள்லாம் கூட குறையும். அதெல்லாமே வந்து ஒரு வாஜ்பாய் நடத்தின மாதிரியான ஒரு விட்டு கொடுத்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த Modi நடத்துவாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த Modi Amit Shah கூட்டணின்றது அது வந்து ஒரு கண்டிப்பான ஒரு கூட்டணி. இதுவரையும் வந்து அவங்க நினச்சதை பண்ணினாங்க. இது யாரும் எதுவுமே கேட்க முடியல. இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில் அமெரிக்காலையும் பண்ணினாங்க, கேனடாலையும் பண்ணினாங்க. என்ன பண்ணாங்கன்னு இப்போ சொல்லக்கூடாது. அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, பண்ணினாங்க. அது மாதிரி பண்ணியிருக்கும்பொழுது அவங்க நினச்சபடி இனிமேல் சுதந்திரமாக எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சிக்கல் வரும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே சரி கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கலான்ட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு லேசாக தெலுங்கு தேசத்தை உடைப்பாங்க. உடைச்சி அதில் பாதியை உடைச்சி பாஜகவில் சேர்ப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நிதிஷ்குமாரை பாதியை உடைச்சி பாஜகவில் சேர்ப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 272 மெஜாரிட்டி வர வரையும் ஆளுங்களை சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வித்தையை காமிப்பாங்க.
அது எந்த வித்தை எப்போ ஆரம்பிக்கும்?
அந்த வித்தை ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு மினிமம் ஒரு வருஷம் தேவைப்படும்.
உடைச்சிருவாங்க, மற்ற கட்சிகளை உடைச்சிருவாங்க.
மற்ற கட்சிகள் உடைச்சிருவாங்க. மாநில கட்சிகள் இருக்கக்கூடாதுன்னு சார் பாஜக பாலிசி.
மாநில கட்சியிலே கூடாது, அதெல்லாம் ஓசி கட்டணுன்றது தான் பாஜக பாலிசி. ஒரு பொம்மைக்கு ஒரு நேஷனல் லெவலில் ஒரு காங்கிரஸ் பார்ட்டி இருந்தால் அதை டேக்கிள் பண்ணுறது ஈஸி அப்படின்னு அவங்களோட நினைப்பு. ஆக்சுவலாக
அப்போனா அந்த கூட்டணி கட்சிகளே உடைச்சா அவங்க,
இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் தெரியும் ஆக்டோபஸ் மாதிரி நம்மளை அழிச்சிருவாங்க, பாஜக அழிச்சிருன்னு தெரியும். இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களில் பல மாநில கட்சிகள் காணாம போயிடுச்சு. ஆக்சுவலாக எல்லாமே பாஜக சாப்பிட்டாங்க எல்லாத்தையும். இன்னும் பாஜகவுக்கு மாறணும், இல்லாட்டி அந்த கட்சி வந்து பாஜகலே இணைஞ்சிடணும், இல்லை கட்சி பாஜக ஆதரவு கட்சியாக இருக்கணும். இது this R that. பாஜகவுடைய நோக்கமே என்னென்னா, ஒன்று அவங்க ஆட்சி இருக்கணும், இல்லை அவங்க ஆதரவு கட்சி ஆட்சியில் இருக்கணும், அவ்வளோதான். அது ரெண்டு தான்.
இது யார் பாலிசி? RSS பாலிசியா, பிஜேபி பாலிசியா, இல்லை Modi பாலிசியா?
இது RSS policy. இது RSS பாலிசி. இந்தியாவில் வந்து யூனிட்டரி ரோல் இருக்கணும், ரூல் இருக்கணுன்றது கோல்வால்கர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். பஞ்சாப் தாட்ஸில் அவர் எழுதி வச்சிருக்கார். இந்தியாவில் ஒரே ஆட்சி, ஒற்றை ஆட்சி டெல்லியிலேருந்து தான் இருக்கணும். அதுக்கேற்றபடி அவங்க கவர்மெண்ட்லாம் அங்கே இருக்கணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ஆனால் அதுக்கு நிதிஷோ இல்லை நாயுடுவோ ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
அங்கே தான் உரைசெல்லாம் உரசெல்லாம் வரும் கரெக்டாக. இவங்க இந்த மாதிரி அவங்களுடைய பிளான்லாம் இப்போ சில விஷயங்கள் நடக்கும். மைனாரிட்டிக்கு எதிராக பல மாநிலங்களில் பல விஷயங்கள் பிஜேபி ரூல்ஸ் நடக்கும். இவங்க வாய மூடின்னு கம்முன்னு இருக்க வேண்டியிருக்கும். இந்த குஜராத்தில் 2002 கலவரத்தும் போது கருணாநிதி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இருந்தார்ல, வாய மூடின்னு தானே இருந்தார். அந்த மாதிரி இப்போ பல விஷயங்களை கூட்டணி கட்சிகள் வாய மூடின்னு இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் எவ்வளோ நாள் வாய மூடின்னு இருக்க வேண்டியிருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா அவங்க ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? அதனால் அவங்க எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும் போது பிரச்சனை வரும். அதுக்குள்ளே பாஜக வந்து அவங்க கிட்ட எவ்வளோ பேர் இழுக்கிறான், எவ்வளோ தன்னை இன்னும் எப்படி பலப்படுத்திக்கிறான் அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஆக்சுவலாக
272 இன்னும் மேக்சிமம் போனால் 28 சீட்டு தான் அவங்களுக்கு.
அது வந்து அது ஈஸியாக மேக்கப் பண்ணிடுவாங்க இவங்களை உடைக்கிறது மூலமாக.
இன்னும் அது அவங்கள மட்டும் இல்லை, மற்ற கட்சிகள் கூட.
மற்ற கட்சிகள் இந்தியா கூட்டணியிலேருந்தே 4 பேர் போனாலும் போவான் சார். எவனையும் நம்ப முடியாது இந்த காலத்தில். எக்ஸப்ட் காங்கிரஸ், எக்ஸப்ட் காங்கிரஸ் அடிச்சு சொல்கிறேன், எக்ஸப்ட் காங்கிரஸ் வேற எந்த கட்சிக்காரனையும் நம்பாதாங்க. யார் நம்பாதீங்க, யார் வேணா பாஜக சேருவான்.
அப்போனா அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலே இந்த 273 அடைஞ்சிருவாங்களே.
காங்கிரஸ்காரனே பாஜக சேர்றானே, அதுவே இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அட்லீஸ்ட் காங்கிரஸாவது ஒரு ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாக பாஜக எதிர்க்கிற லெவலில் இருக்கும். அதுலேருந்து ஆளுங்க போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பாயிண்ட் என்னன்னா வந்து மாநில கட்சிகள் இன்னும் ரொம்ப வல்னரபிளாக இருக்குது ஆக்சுவலாக. அவங்க வந்து இந்த மாதிரி பதவி பணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு போனாலும் போவாங்க.
அது சிறிய கட்சிகள் தான் உடைக்க முடியும். ஏன்னா காங்கிரஸ் எடுத்தா 99 பேர் இருக்காங்க, 33 பேரை உடைக்கணும், அது சாத்தியம் இல்லை. அதுவே 15
சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்கு, சின்ன சின்ன கட்சிகள் நிறையா இருக்குல்ல, அவங்களெல்லாம் உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதெல்லாம் ஈஸியாக உடைப்பாங்க. ஒன்றும் அவங்களோட மிஷினரி ரொம்ப, பாஜக மிஷினரி ரொம்ப எஃபெக்டிவான மிஷினரி.
91.
அவங்க வந்து இந்த உளவுத்துறை எல்லாத்தையும் பணம், அதானி அம்பானி எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. டார்கெட் வச்சு வைப்பாங்க. இவர் தான் நம்ம ஆளா, இவரை பிடிங்க, இவர் எப்படி, இவர் யார், இவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவருக்கு என்ன தொழில் தொடர்பு இருக்குது, என்ன இருக்குது, எது இருக்குது, அக்கு வேறு அணி வேற RSS அவனை பற்றி RSSஓ இல்லை இன்டெலிஜென்ஸோ பர்டிகுலர்ஸ் எடுத்து வச்சுருவான். எடுத்து வச்சுட்டு அவனை நெருக்குவான் போயிட்டு அவனை, நீ நம்மகிட்ட வந்துடுறியா இல்லை இடி அனுப்பிட்டா, இடி இயல்பாக போகிற மாதிரி போவாங்க, போய் பிடிச்சிருவான் அவனை, அவன் கழுத்து நெரிப்பாங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும் டேட்டா வச்சுருப்பான் சார் அவன். ஒவ்வொரு எம்பியை பற்றியும் டேட்டா வச்சுருப்பான். யார் வல்னரபுளாக இருக்காங்க, வீக்காக இருக்காங்களோ அவனை பிடிச்சி மடக்கி உள்ளே போட்டுருவான். அதில் RSS மாதிரி கில்லடிங்க யாரும் கிடையாது.
நீங்க சொன்னீங்க வேற கட்சிகளையும் உடைச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா Modi தான் RSS Modi நம்புது, பிஜேபி நம்புதுன்னு. Modi இல்லாமல் பிஜேபி இல்லை, RSS இல்லை, அப்படியே நிலைமை.
Modi RSSனால தான் Modi யே இருக்காரு.
இன்றைக்கி உத்தரப்பிரதேசில் வந்து அடி வாங்கினதுக்கு காரணம் RSS அங்கே ஒர்க் பண்ணல.
ஏன்?
அடுத்த எலெக்ஷனில் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு Amit Shah தான் பிரைம் மினிஸ்டர்னு கெஜ்ரிவால் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அது யோகியை தூக்கி ஓரமாக வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது அங்கே ஒர்க் ஆகிருக்கு. அங்கே RSSகாரங்க உத்தரப்பிரதேசில் அப்போ Amit Shah தொடர்ந்து குஜராத்காரனே பிரைம் மினிஸ்டர், அப்போ நாங்கள்லாம் என்ன 80 பேர் அனுப்புகிறோம் பார்லிமெண்ட்டுக்கு, நாங்கள் அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, அப்போ வேலை செய்யாதுப்பா அப்படின்னா. அதான் இன்றைக்கி பாதி இடத்துல கூட வின் பண்ணல பிஜேபி.
ஆனா அப்படி பண்ண மாட்டாங்கல்ல. RSS வந்து தன்னுடைய அதிகாரம் மத்தியில் இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
அது வந்து RSS வந்து கூட்டு தலைமை. நீங்கள் Modi Amit Shah என்கிற தனிநபர் 2 பேர் எடுக்கிற முடிவுகள் இருக்குல்ல, அது அவங்கள மீறி நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்களா? எதாக இருந்தாலும் அந்த ஆர்கனைசேஷன் சொல்லி தான் நீங்கள் முடிவு எடுக்கணும்.
Modi ங்கிற ஒரு ஆளுமை இல்லைன்னா பிஜேபி இந்த அளவுக்கு ஒற்றுமையா பெருசா இருக்குமா?
சார் RSSன்றது 100 வருஷமாக இருக்குது சார். Modi இப்போ தான் சார் இருக்கார். அது அதோட லட்சியத்தில் 100 வருஷமாக இருக்குது சார். அதுக்கு ஆளுங்க முக்கியம் இல்லை, அதோட கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு நேரத்துக்கு ஏற்றபடி அவங்க ஆளுங்க வருவாங்க. இப்போ இன்றைக்கி Modi இருக்கார், ஒரு காலத்தில் அவங்க அத்வானி இருந்தார், ஒரு காலத்தில் பாஜ்பாய் இருந்தார், ஒரு காலத்தில் வேறு இன்னொருத்தர் பால்ராஜ் மதோக் இருந்தார், இன்னொருத்தர் அப்படி நிறைய பேர் இருந்துகிட்டே போனாங்க. ஷியாம பிரசாத் முகர்ஜி இருந்தார், தீன் தயாள் உபாத்யாயா இருந்தார், அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. நேரத்துக்கு ஏற்றபடி ஆளை மாற்றுவாங்க.
வாஜ்பாய் அத்வானி மாதிரியா Modi இவங்க எல்லாத்தோட பெரியவர் இல்ல.
யாருமே நோபடி is indispensable, யாருமே தவிர்க்க முடியாதவர்களே கிடையாது. இந்தியாவில் இல்லை கட்சியில் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு இடத்துல யாருமே தவிர்க்க முடியாதவர்கள் கிடையாது. வெற்றிடத்தை காற்று நிரப்புன்னு ஏன் சொன்னாங்க? அதனால் வந்து நீங்கள் இல்லாட்டி இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லாட்டி இன்னொருத்தர் வந்து கொஞ்ச நாள் தடுமாறுவாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்க. லாலு பிரசாத் மனைவி கிச்சன்லேருந்து நேராக சிஎம் ஆஃபீஸ் போனாங்க. எத்தனை வருஷம்? 5 வருஷம் இருந்தாங்க ஆட்சியில். அதெல்லாம் வந்து தங்களை தாங்களே அகாமடேட் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனா Modi ங்கிற ஒரு ஆளுமை குஜராத்தில் அவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆட்சி செஞ்சு அதுக்கப்புறம் மத்திக்கு வந்து 10 வருஷம், இன்னும் கூட 5 வருஷம் அவருக்கு இருக்கிற சமயத்துல பிஜேபி நினைக்காத அளவுக்கான மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியாவில் கொடுத்துருக்காங்க. ஆகையால Modi சொல்றபடி பிஜேபி கேட்கும், RSS கேட்கும். சரியா தப்பா?
Modi சொல்கிறபடி கேட்பாங்க சார். நான் Modi ஒரு டால் லீடர், அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் you cannot grow beyond your organisation. உங்கள் ஆர்கனைசேஷனோட விட்டு அதை விட நீங்கள் பூதமாக வளர முடியாது. நீங்கள் ஆக்சுவலாக லார்ஜர் தேன் your லைஃப்ன்ற லைஃப் சைஸ்ன்ற மாதிரி நீங்கள் உங்கள் உருவத்தை விட பெருசாக வளர முடியாது.
என்ன சமரசம் பண்ணுவார் Modi? இப்போ கட்டு சைஸா?
அதுக்குள்ளே நீங்கள் கட்டுப்பாட்டாக இருக்கணும்.
இப்போ கட்டு சைஸ் தானே?
கட்டு சைஸ், ஆமாம். இப்போ கட்டு சைஸு, இப்போ கட்டு சைஸ் வந்து இது RSS வந்து விரும்புகிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக Modi க்கு வந்து இந்த கட்டு சைஸ் வேணும். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இயங்க வேண்டிய நிலையில் அவர் இருக்கணும்னு RSS நினச்சிது. இன்றைக்கி அது வந்திருக்கு. ஆக்சுவலாக அது முடியலன்னா அவருக்கு தான் எடுக்க வேண்டிய முடிவு, ரிசைன் பண்ணிட்டு போகிறதா இருக்கிறதான்ற அவர் எடுக்க வேண்டிய முடிவு அது.
அது முடியுமா அவரால்? இல்லை, எத்தனை நாள் ஒரு மிகப்பெரிய அதிகாரமா இருந்து, உண்மையை சொல்லப்போனா பல விவாதங்கள் நம்மளையும் பண்ணியிருக்கோம். அமைச்சர்களை கேட்காம அதிகாரிகளோடு நேரடியாக விவாதிக்கிறார், நேரடியாக ஆணைகளை பிறப்பிக்கிறார்.
பல மந்திரிகளுக்கு தெரியாமல் அதிகாரிகள் ஆணைகளை போடுறாங்க சார். அதே அம்மா அமைச்சர்கள்ட்ட அப்புறம் கைது வாங்கியிருக்காங்க. அதான் நடக்குது பிஜேபி ஆட்சியில். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸே டிசைட் பண்ணுறாங்க எல்லாத்தையும். அதுதான் நடந்திருக்கு. இனிமேல் அது நடக்குமா? கூட்டணி கட்சியில் நடக்குமா அது? ஈவன் சொந்த கட்சிக்காரனே இப்போ சுப்பிரமணிய சாமி நீங்கள் என்ன சொல்கிறாரு? ரிசைன் பண்ணுன்றாரு அவர். 240 இடம் தான் எடுத்த, நீ ரிசைன் பண்ணு, மக்கள் ஒன்று நம்மள ரிசைன் பண்ணுன்றாரு. இது மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம்ல. நிதிஷ் கட்கரின்னு நினைக்கலாம், வாயால் சொல்லாத இருக்கலாம். அவரை தோக்கடிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுத்தாங்க அவங்க. அவர் RSSோட செல்ல பிள்ளையாக இருக்கார், அவரையும் நாளைக்கு குரல் கொடுக்கலாம்.
பல விஷயங்கள் இருக்குல்ல.
பிஜேபிக்குள்ளேயே Modi க்கு எதிரான குரல்கள் எழ வாய்ப்பு இருக்கா?
இதுவரையும் வந்து முணுமுணுப்பாக இருந்தது, இனிமேல் அது வந்து ஒரு சத்தமாக எழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த மாதிரி முடியுமா?
அது ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அது அந்த நேரம் காலம் பொறுத்து இருக்குது. அவர் எப்படி அவரோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, இனிமேல் அவர் தன்னை திருத்திக்கிறாரா, இனிமேல் எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை போகும்.
வாஜ்பாய் இதே மாதிரியான கூட்டணி ஆட்சி, பிஜேபி தலைமையிலான ஆட்சி, அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகள் நடத்திய போது எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற வகையில் கிட்டத்தட்ட 23 கட்சிகள் கொண்ட ஆட்சியை நடத்திய போதும் அவரை கூட மாற்றலாமா என்று பிஜேபிக்கு ஒரு எண்ணம் வந்து போனது 2002 2003 சமயங்களில். அந்த மாதிரி இருக்கும்போது Modi க்கு எதிராக அந்த மாதிரி எண்ணம் வருமா?
யாருக்கு எதிராகவும் அந்த எண்ணம் RSSக்கு வரும். ஏன்னா RSS தான் கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க. கிரவுண்ட் லெவலில் இன்றைக்கி பிஜேபி, RSS, அது வந்து பஜ்ரங் தள், அதில் விஸ்வ இந்து பரிஷத்து எல்லாம் ஒன்று தான். நானே தான் RSS, நானே தான் பஜ்ரங் தள், நானே தான் விஸ்வ இந்து பரிஷத், நானே தான் இந்து முன்னணி, நானே தான் எல்லாமே. ஏன்னா ஒரு ஆள் பல தோற்றத்தில் இருக்கான். எவனா ஒருத்தன் குண்டு வச்சு மாட்டின்ட்டான் வச்சுக்கோங்க அந்த ஆர்கனைசேஷனில், எவனுமே RSS பேரை சொல்ல மாட்டான். நான் வந்து இது துர்கா வாகினியில் இருக்கேன்னுவான். அது அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா RSSோட பேர் கிடக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் எல்லாத்துக்கும் மூளை இயக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா RSS தான். அவங்க தான் இயக்குவாங்க, அவங்க தான் இயக்குவாங்க.
ஆனா
அவங்க சொல்கிறத கேட்குற வரையும் தான் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற. எதுக்கு பாரதிய ஜனதா பார்ட்டியில் RSSலேருந்து அனுப்பப்படுற ஒருத்தன் எதுக்கு நேஷனல் லெவலில் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கான்? ஏன் எல்லா ஸ்டேட் யூனிட்லையும் கேசவ விநாயகர் மாதிரி ஒருத்தர் ஏன் உட்காந்துருக்காரு? அவர் RSS வந்தவர் தானே, எதுக்கு அவர் ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு? பிஜேபி ஆஃபீஸில் கட்சியை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதே மாதிரி அங்கே ஆட்சியில் ஒவ்வொரு மினிஸ்ட்ரியிலையும் ஒரு RSS ஆள் உட்காந்துருக்காரு. அதெல்லாம் வந்து இனிமேல் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் பார்க்கணும். அங்கே ஒவ்வொரு மினிஸ்ட்ரியிலையும் ஒரு RSS ஆள் உட்காந்துருக்காரு. மினிஸ்டருக்கு பக்கத்தில் உட்காந்துருப்பார். அவருக்கு தெரியும் இந்த மினிஸ்ட்ரியில் என்ன நடக்குது எது நடக்குது. அவர் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பார் RSS head குவார்ட்டர்ஸுக்கு, இல்லை PM ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பார். இதெல்லாம் வந்து நடந்திருக்கு, இந்த 10 வருஷ காலத்தில் நடந்திருக்கு இதெல்லாம்.
இனிமேல் தொடருமா?
இனிமேல் தொடர்ந்தா கூட்டணி கட்சிகள் தான் அப்ஜெக்ட் பண்ணணும்.
ஆனா அது தவிர்க்க முடியும்
Chandrababu நாயுடுவோட தெலுங்கு தேச ஆட்கள் மந்திரியாக இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு RSS ஆளை போட்டிங்கன்னா அவன் சும்மா இருப்பானா? அவன் என் ஆள் தான் உங்களுக்கு பிரைவேட் செக்ரட்டரின்னு சொன்னால் அவன் சும்மா இருப்பானா? இப்போ எல்லா இடத்துலையும் RSS ஆள் தான் பிரைவேட் செக்ரட்டரியாக இருக்கான் மந்திரிக்கு. நாயுடுட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும் எங்கள் RSS ஆள் தாங்க உங்களுக்கு பிரைவேட் செக்ரட்டரி அப்படின்னா அவங்க ஒத்துப்பாங்களா? அவங்க ஏதோ ஒரு வகையில் அவர் டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கல்ல. அப்போ சண்டை வரும்ல, அப்போ பிரச்சனை வரும்ல. ஸோ ஒரு கூட்டணி கவர்மெண்ட் நடத்துறது வந்து வாஜ்பாய் ஓரளவுக்கு நடத்தினார். Modi யோட அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, அவருடைய அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அது வந்து எப்போதுமே வந்து ஒரு ஆட்டோக்ராட்டிக்காக இருக்குது. தான் நினச்சது நடக்கணும் அப்படின்ற பாயிண்ட்டு. அப்படி வரும்பொழுது தான் இவர் கூட்டணி கட்சிகளை இவர் எப்படி மேனேஜ் பண்ணுவார்ன்றது ஒரு முக்கியமான விஷயம்.
சார்.
இது நாள் வரையும் பாஜகவுக்கு இண்டிபெண்ட்டாக மெஜாரிட்டி இருந்ததுனால பிரச்சனை இல்லை. இப்போ மெஜாரிட்டி இல்லாதனால பிரச்சனை. அந்த மெஜாரிட்டி அவர் உருவாக்குவாங்க. Amit Shah வும் Modi க்கும் அதான் வேலை. கட்சிகளை உடச்சி கரெக்டாக ஆளுங்களை இழுக்கிறது, அது திட்டமிட்டு கரெக்டாக பண்ணுவாங்க. அது எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு அப்போ தான் ரிலீஃப் அவங்களுக்கு. அது நாயுடுவும் நிதிஷ்குமாரோ இல்லை எல்ஜேபியோ எந்த அளவுக்கு அதில் நம்ம ஷிண்டேவோ இல்லை ஜேடிஎஸ்ஸோ இல்லை இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அதுக்கு இடம் கொடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
சார், இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு கருத்துக்களுக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.